சந்தியா ராகம் சரியில்லை, நாளைக்கு என்ன நடக்க போகுதுன்னு பார்க்கலாம். வாங்க வீடியோக்குள்ள போகலாம். மகாலிங்கம் வந்த எல்லா உண்மையும் சொல்லிட்டு இருக்காங்க. எங்க ரெஜிஸ்டர் ஆஃபீஸ் போறதுக்கு பல காரணம் இருக்கு. பட்டு புடவை கட்டி கையில மாலையோட போய் நின்னா அதுக்கு என்னங்க அர்த்தம்னு கேட்குறாங்க மகாலிங்கம். சரி, எதுக்குங்க இந்த குழப்பம்? நான் சொல்றதை நீங்க நம்பலையில. சரி, அவளுக்கு ஒரு ஃபோன் பண்ணுங்க பார்க்கலாம், அவ உங்ககிட்ட பேசிடுறாளான்னு நானும் பாக்குறேங்கிறாங்க மகாலிங்கம். பத்மா போய் ஃபோன் பண்ணி ஃபோன் பண்ணி பாக்குறாங்க, ஃபோன் போக மாட்டேங்குதுன்னு சொல்லிட்டு வர்றாங்க. அதையும் ஆஃப் பண்ணி வச்சுக்கிட்டால அவ மகா பெரிய கில்லாடி அப்படிங்கிறாங்க மகாலிங்கம். சிவராமன் கேட்குறாங்க, சரி அவ கல்யாணம் பண்ணிக்க போறதாவே வச்சுக்கலாம், மாப்பிள்ளை யாருங்கன்னு கேட்குறாங்க.
அவளை
அந்த இடத்துல பார்த்ததுமே உங்ககிட்டயெல்லாம் சொல்லலான்னு நானும் அவசரத்துல வந்துட்டேன்னு சொல்றாங்க மகாலிங்கம். இங்க பாருங்க, உங்களுக்கு எப்ப பார்த்தாலும் மாயாவை பிடிக்காது, பார்த்தாலும் எதை பார்த்தாலும் உங்களுக்கு மாயா மாதிரியே தெரியுது என்னமோ.
எங்க வீட்டில்
ரகுராம், சிவராமன் எல்லாருமே மாயாவுக்காக சப்போர்ட் பண்ணி பேசிட்டு இருக்காங்க. இப்ப ஜானகிக்கு உள்ளுக்குள்ள ஒரு உறுத்தல். அச்சோ, ஒருவேளை சீனுவை தான் கல்யாணம் பண்ணிக்கிறதுக்கு மாயா போயிருப்பாளா? மாயாவும் சீனுவும் நடந்துக்கிட்டதை பார்த்தா அப்படித்தானே தெரிஞ்சது. சீனுவும் மாப்பிள்ளை குளத்துலயில போனா சீனுவும் மாயாவும் ஒருத்தருக்கு ஒருத்தர் பார்த்துக்கும் போது அது காதல் மாதிரி தானே தெரிஞ்சதுன்னு நினைக்கிறாங்க ஜானகி.
ஒரு
வேலை சீனுவும் மாயாவும் கல்யாணம் பண்ணிக்க போயிருப்பாங்களான்னு ஜானகிக்கு நல்லா சந்தேகம் வந்துருச்சு. மாயா சீனு ரெஜிஸ்டர் ஆபீஸ்ல இருந்து வெளியில வந்ததும் மாலையை கழட்டி தூக்கி போட்டுட்டுமான்னு கேட்குறாங்க மாயா. ஐயோ, அப்படியெல்லாம் பண்ணக்கூடாதுன்னு சொல்றாங்க சீனு. என்ன சீனு, ஏன் இதை போடக்கூடாதுன்னு சொல்ற? என்ன இந்தியாவில் ரெஜிஸ்டர் மேரேஜ் எல்லாம் பண்றதுனா இப்படித்தானான்னு கேட்குறாங்க மாயா. எதுக்காக மாயா இப்படி கேட்குறேங்கிறாங்க. ஆமாம், பொண்ணு மாப்பிள்ளை மாலை போட்டுக்கலாம், என்ன தோழன் தோழியுமா மாலை போட்டுக்கணும்? ரெஜிஸ்டர் மேரேஜ்லாம் அப்படி இல்லை, குமரேசன் வீட்டில் வேணா ஒரு சம்பிரதாயம் போல இருக்குங்கிறாங்க சீனு. ஆமாம்மா, அவரும் அப்படித்தான் சொன்னார். எனக்கு என்னமோ அவர் சொல்கிற மாதிரி அந்த மாதிரி சம்பிரதாயம் எல்லாம் இருக்கிற மாதிரி எனக்கும் தோணலைங்கிறாங்க மாயா. போகிற போக்க பார்த்தா மாப்பிள்ளையோட தோழனும் பொண்ணோட தோழியும் தாலி கட்டுங்கன்னு சொல்லுவாங்க போல இருக்குங்கிறாங்க மாயா. ஆமாம்மா, அப்படி இருந்தால் கூட நல்லா தானே இருக்குன்னு சொல்கிறாங்க சீனு. என்ன சொன்ன சீனு அப்படின்னு கேட்குறாங்க மாயா. இல்லை மாயா, நான் விளையாட்டுக்கு சொன்னேன், நீ ஒன்றும் பெருசாக எடுத்துக்காதீங்கிறாங்க. குமார் பார்த்துட்டு தேவி கிட்ட அவங்களுக்கு டவுட் வந்துருச்சு போல இருக்கு, போய் குழப்பி விடுங்கிறாங்க. அவ்வளவுதானே, நான் பார்த்துக்கிறேன் விடுன்ட்டு தேவி அந்த இடத்துக்கு போகிறாங்க.
தேவி
வந்து சீனு கிட்ட குமார் கூப்பிடுறாங்கிறாங்க. அப்படியா, நான் போறேன்னு சொல்லிட்டு சீனு அங்கே போயிடுறாங்க. வீட்டில் மகாலுக்கு எல்லாத்துக்கிட்டையும் சொல்லிட்டு இருக்காங்க, நான் எவ்வளவு தூரம் சொல்லியும் இன்னும் ஏன் அந்த பொண்ணை நம்புறீங்கன்னு எனக்கு தெரியலைங்கிறாங்க. ஆமாங்க, நீங்க சொல்றதை நம்ப முடியாது, மாயா அந்த மாதிரி பொண்ணு இல்லைன்னு சொல்றாங்க சிவராமன். அவ பேர்ல வச்சிருக்கிற நம்பிக்கையை ஒரு பாதியாவது என் பேர்லயே வைங்கன்னு மகாலிங்க கேட்குறாங்க. இல்லைங்க, நீங்க அநியாயமா ஒருத்தர் பேர்ல பழி போடுறீங்க. பொதுவாகவே ஒருத்தர் பேர்ல பழி போடுறவங்களையும் பழி வாங்குறவங்களையும் நாங்க யாரையுமே நம்புறது இல்லை.
இங்க
பாருங்க, உங்களை எல்லாம் எப்படி சொல்லி நம்ப வைக்கிறேன்னு எனக்கு புரியலைங்கிறாங்க மகாலிங்க. ஜானகிக்கு கொஞ்சம் கொஞ்சமா என்ன நடந்ததுன்னு புரிஞ்சு போச்சு. இந்த பக்கமா மணிவண்ணனுக்கும் தெரிஞ்சு போச்சு. மணிவண்ணன் தனியா வந்து நிக்கிறாங்க.
என்ன
என்னடா இது இவ்வளவு கலவரம் நடக்குது, இந்த நேரம் பார்த்து சீனுவை காணா மாயாவையும் காணா, அப்ப என்னதான் நடக்குது? இந்த ஆள் வேற காட்டு கத்த கத்துறானே.
நேற்று நைட்
நம்ம கிட்ட வந்து சீனு பேசின போது இப்படித்தான் பொருந்துற மாதிரி இருந்துச்சு. ஒரு முக்கியமான விஷயம் செய்ய போறேன், அது இந்த வீட்டுக்கு அது சம்மதப்பட்டாலும் படலாம், படாம விட்டாலும் விட்டுலாம், ஓரமா ஒதுக்கி வச்சாலும் வைக்கலாம் இப்படிங்கிற மாதிரி டவுட்டாவெல்லாம் பேசினா இந்த வீட்டுக்கு எதிராகவும் வீட்டுக்கு பிடிக்காத சட்டத்திட்டங்களுக்கு எதிராக கூட இருக்கலாம்னு சீனு சொன்னானே.
அப்
இப்போ ஒரு வேளை சீனு மாயாவை கல்யாணம் பண்ணிக்கிறதுக்கு தான் புரட்சி பண்ண போறேன், புரட்டி போட போறேன்னு சொல்லிட்டு போனானா, அவன் சொன்னதுக்கு இதுக்கும் பொருத்தமா இருக்கிற மாதிரி தெரியுதே, ஒரே குழப்பமா இருக்குதேன்னு மணிவண்ணன் குழப்பத்தோட நிக்கிறாங்க. இங்க ஜானகி பூஜை ரூம்ல வந்து மாங்கல்யத்தை பாக்குறாங்க.
இவர்
ஏன் மாயாவை பார்த்தேன் பார்த்தேன்னு சொல்லிட்டே இருக்காங்க? ஒருவேளை மாயா கல்யாணம் பண்ணி போயிருப்பாளா? சீனுவும் கல்யாணத்துக்கு போறேன்னு சொன்ன சீனு எதுக்காக பட்டு வச்சுட்டு பட்டு சட்டியெல்லாம் போட்டுட்டு போகணும்?
ஒரு
வேளை சீனு தான் மாயாவை கல்யாணம் பண்ணிக்க போறாங்களோ? அச்சோ, அவங்க ரெண்டு பேரும் கொஞ்சம் வித்தியாசமா தான் நடந்துக்கிட்டாங்க, அப்படியெல்லாம் எதுவும் தப்பு நடந்துடக்கூடாதுன்னு வேண்டிட்டு இருக்கிறாங்க ஜானகி. அம்மா தாயே, இந்த வீட்டுல மறுபடியும் எந்த ஒரு பிரச்சனையும் வந்துடக்கூடாது, நீ தான் எனக்கு துணையே இருக்கணும்னு வேண்டிட்டு இருக்கிறாங்க ஜானகி. ஜானகி தாலியை தேடி பார்க்கறாங்க, அது காணோம்.
பதறிக்கிட்டு நிற்கிறாங்க. இங்கே என்ன பிளான் வச்சிருக்கேன்னு குமார் சீனுக்கிட்ட கேட்குறாங்க. பாக்கெட்லேருந்து அந்த தாலியை எடுத்து கட்டுறாங்க. டே டே உள்ளவை உள்ளவை அப்படிங்கிறாங்க குமார். ஆமாம், மாயா கையெழுத்து போடும்போது இந்த தாலியை அவ கழுத்தில் கட்டிடலான்னு இருக்கேன்னு சொல்கிறாங்க சீனு. ஜானகி தாலியை காணுமேனு பதறிட்டு இருக்கிறாங்க. கோயிலில் ஒரு வாக்கு சொன்னதை நினச்சி பார்க்குறாங்க. இருபத்தோரு வருஷத்துக்கு முன்னாடி இந்த வீட்டில் என்ன நடந்ததோ அதே சம்பவம் மறுபடியும் நடக்க போகுதுன்னு சொன்னதை நினச்சி பார்த்து பதறாங்க ஜானகி. இந்த குடும்பம் மறுபடியும் அதே அவமானத்தை சந்திக்க போகுதுன்னு சொல்லியிருப்பாங்க. ஜானகிக்கு கிட்டத்தட்ட எல்லா உண்மையும் புரிஞ்சு போச்சு. அப்போ அவர் சொல்றது உண்மைதான். சீனுவும் மாயாவும் ரெஜிஸ்டர் ஆஃபீஸில் தான் இருப்பாங்க போல இருக்கு. இவங்க கிட்ட சொன்னா விஷயம் வேற மாதிரி மாறிடுமே, இப்போ நடக்கிறதை எப்படியோ தடுத்து நிறுத்தி ஆகணுமே நினைக்கிறாங்க. அங்கேயும் போகணும், இங்கேயும் யாருக்கும் தெரியக்கூடாது, என்னதான் பண்றதுன்னு புரியாம குழப்பத்தில் நிற்கிறாங்க. அப்ப யாருமே நான் சொல்றதை நம்பலையான்னு மகாலிங்க கேட்கறாங்க. ஒரு விஷயத்தை இவ்வளவு தூரம் சொல்லிட்டு இருக்காங்கன்னா அதை நம்ம நம்புறது தானே நியாயம்னு கேட்கறாங்க பார்வதி.
அவர்
சொல்றாரே, ஒரு தடவை தான் நம்ம போய் பார்த்துட்டு வந்தா என்ன தப்பாயிடும்னு பார்வதி கேட்கறாங்க. இல்ல இல்ல, நம்ம போய் பார்க்கறதுல தப்பு இல்லை, ஆனா ஒருத்தர் மேல நம்பிக்கை வச்சிருந்தோம்னா சந்தேகப்பட்டு போய் பார்க்கறது தப்பு இல்லையா, அது பரவாயில்லையான்னு கேட்கறாங்க ரகுராம்.
ச தம்
அப்பதான் இருந்தாலும் இவர் நம்ம வீட்டுக்கு சம்மந்தியா வரப்போறவர், அவர் சொல்றதை நம்ம ஒரு பாயிண்டாவது நம்பலைன்னா அவர் மனசு சங்கடப்படாதான்னு கேட்கறாங்க பார்வதி. இவர் சொல்றாருன்னு நம்ம மாயாவை சந்தேகப்பட்டு போய் பார்த்தா மாயாவுக்கு வருத்தம் வராதான்னு கேட்கறாங்க சிவராமன்.
இப்போ இவர்
மாமா எப்பவுமே ரெண்டு பக்கத்துல இருக்கிற நியாயத்தையும் பார்ப்பாரு, இப்ப மாயா பக்கம் மட்டும் பார்க்காம இவர் சொல்றதையும் கேட்கலாமல்லங்கிறாங்க பார்வதி.
தயவு
செய்து எல்லாரும் நான் சொல்றதை கேளுங்க, கல்யாணம் நடக்கிறதுக்கு முன்னாடி நம்ம போனா தான் அந்த கல்யாணத்தையும் தடுக்க முடியும், நம்ம குடும்ப கௌரவத்தையும் காப்பாற்ற முடியுங்கிறாங்க மகாலிங்கம். நம்ம வீண் அடிக்கிற ஒவ்வொரு நிமிஷமும் அவங்களுக்கு கல்யாணம் நடந்து முடிஞ்சு. பாட்டி சொல்றாங்க, ரகு அவர் இவ்வளவு பிடிவாதமா சொல்றதுனால அதுல ஏதோ ஒரு உண்மை இருக்கிற மாதிரி தெரியுது, நீ எதுக்கு ஒரு தடவை தான் போய் பார்த்துட்டு வாயேங்கிறாங்க.
பாட்டி
ரகுராம் யோசிக்கிறாரு. சரி வரவங்க வாங்க போலாம் அப்படின்னு சொல்லிட்டு ரகுராம் போறாங்க. பாட்டி தவிர வீட்டுல இருந்து அத்தனை பேரும் போறாங்க. மணிவண்ணன் வேற வண்டிக்கு போக பாக்குறாங்க. அப்ப பத்மா கூப்பிடுறாங்க, என்ன நீங்க அவங்களோட போக பாக்குறீங்களா, அவங்களோட போய் அங்க போய் ஜாலரா அடிக்க பாக்குறீங்களா, எங்க வண்டியோட வாங்க அப்படின்னு கூப்பிடுறாங்க. இல்லடி அந்த வண்டியில நிறைய இடம் இருக்கு, அதனால தான் பார்த்தேங்கிறாங்க. அதெல்லாம் இந்த வண்டியிலயும் இருக்கு, வாங்க போலாம் அப்படின்னு கைப்பிடியே கூட்டிட்டு போறாங்க.
மா
ரெஜிஸ்டர் ஆபீஸ்ல குமாரி எனக்கு என்னமோ இது கொஞ்சம் பிரச்சனை ஆகுற மாதிரி தெரியுதுங்கிறாங்க. என்னென்ன சொல்றீங்கன்னு கேக்குறாங்க சீனு.
விடு
பிடிச்ச பொண்ணோ பிடிக்காத பொண்ணோ அவளுக்கு தெரியாம தாலியை கட்டுறது அவளுக்கு கொஞ்சம் வருத்தமா தான் இருக்குங்கிறாங்க. ஆனா அவளுக்கு நான் பிடிச்ச பையன் தான், எனக்கும் அவ பிடிச்ச பொண்ணு தான், ஆனா வீட்டுல சம்மதம் வாங்காம கல்யாணம் பண்ணிக்க கூடாதுன்னு ஸ்ட்ரிக்டா சொல்லிட்டாலே, இப்படி கட்டாய தாலி கட்டுறது தவிர எனக்கு வேற வழி தெரியலன்னு சொல்றாங்க சீனு.
ரகுராம்
குடும்பத்துல எல்லாரும் ஆவி பறந்துகிட்டு ரெஜிஸ்டர் ஆபீஸ்க்கு வந்துட்டு இருக்காங்க. குமார் சீனுவுக்கு ஐடியா கொடுக்குறாங்க. அவ குமிஞ்சு கையெழுத்து போடுவல்ல, அப்ப பார்த்து நீ தாலியை கட்டிடுன்னு சொல்றாங்க. சரிங்கிறாங்க சீனு.
அண்ணே
சூப்பர் நல்ல ஐடியாவா இருக்குன்னு சொல்றாங்க சீனு. ரெஜிஸ்டர் ஆபீஸ்ல அடுத்தது குமார் ஜோடி தான் வாங்கன்னு கூப்பிடுறாங்க. குமார் மாயாவையும் தேவியும் உள்ள கூட்டிட்டு போறாங்க.
சாச்சி
கையெழுத்து முதல்ல வந்து இதுல கையெழுத்து போடுங்கன்னு கேக்குறாங்க. சீனுவும் மாயாவும் கையெழுத்து போட தயாரா இருக்காங்க.
மண
மணமகன்கிற இடத்துல கையெழுத்து போடுங்கிறாங்க. சீனு கையெழுத்து போட்டு முடிச்சிடுறாங்க. அடுத்தது மணமகள் போட வாங்கன்னு கூப்பிடுறாங்க. மாயா எல்லாமே புள்ளி விவரமா பாக்குறாங்க. எனக்கு தமிழ் தெரியாது, இதுல என்ன எழுதியிருக்குன்னு கேக்குறாங்க. அதுவா சாட்சி, சாட்சி கையெழுத்து நம்ம ரெண்டு பேரும் போடுறதா எழுதி கொடுக்குறோம், அவ்வளவுதான் அப்படிங்கிறாங்க. சீனு சொன்னதை முழுமையா நம்பிட்டு மாயாவும் கையெழுத்து போடுறாங்க.
சீனு
மாயா கையெழுத்து போட்டுட்டு இருக்கும்போது குமார் ஜாட பண்றாங்க. சீக்கிரம் தாலியை கட்டு அப்படிங்கிறாங்க. பாக்கெட்ல இருந்து தாலியை எடுத்து பாக்குறாங்க சீனு.
ரகுராம் குடும்பத்துல எல்லாரும் கார்ல வந்துட்டு இருக்கும்போது ஜானகி மனசுக்குள்ள ஒரே குழப்பத்தோட வர்றாங்க. அவங்க சொல்ற மாதிரி எதுவும் நடந்துடக்கூடாது, மாயாவுக்கும் சீனுவுக்கும் கல்யாணம் நடந்துடக்கூடாதுன்னு நினைச்சிட்டு வராங்க.
மறுபடியும்
இந்த குடும்பத்துக்கு ஒரு கெட்ட பேரு அவமானம் வந்துடக்கூடாது, அதுக்கு நீ தான் துணையா இருந்து காப்பாற்றணும்னு வேண்டிக்கிட்டே வராங்க ஜானகி.
ரகுராம்
கவனிச்சிடுறாங்க. ஜானகி நீ எதையும் நினைச்சு பதற வேண்டாம், மாயா அப்படி ஒரு தப்பெல்லாம் பண்ணியிருக்க மாட்டான்னு சொல்றாங்க.
மாயா
மேல எனக்கு முழு நம்பிக்கை இருக்கு, அவ காப்பாத்துவாளான்னு பார்க்கலான்னு சொல்லிட்டு வராங்க. அதுக்கப்புறம் விதி விட்ட வழின்னு ரகுராம் சொல்றாங்க. அண்ணே மாயா அப்படியெல்லாம் பண்ற பிள்ளையே இல்லை, அப்படிப்பட்டவளும் இல்லைங்கிறாங்க சிவராமன்.
அதுவும்
தவிர அவளுக்கு பிடிச்சிருந்தா தைரியமா சொல்லுவா, யாருக்கும் தெரியாம கல்யாணம் பண்ற கோலையெல்லாம் கிடையாது. சாரோட அப்பா எப்பவுமே குழப்பம் பண்ற ஆள் தாங்கிறாங்க. ஆமாமா, அந்த ஆள் எப்பவுமே குழப்பம் பண்ணக்கூடிய ஆள் தான், நல்லா தெரிஞ்சுக்காம தான் சொல்லுவார்.
நடக்காத
ஒரு விஷயத்த நடந்திருக்குன்னு சொல்லுவாரான்னு எனக்கு கொஞ்சம் சந்தேகமா தான் இருக்குதுங்கிறாங்க ரகுராம்.
தனா
உனக்கு மாயாவை பத்தி ஏதாவது தெரியுமான்னு ரகுராம் கேக்குறாங்க. அப்ப எனக்கு தெரிஞ்சு அவ யாரையுமே லவ் பண்ற மாதிரியும் தெரியல, அப்படி அவ லவ் பண்ணாலும் ஓடி போய் கல்யாணம் பண்ற அளவுக்கு அவ கோலையும் கிடையாதுங்கிறாங்க தனா. அப்படி ஒரு நல்ல பொண்ணுன்னு தான் நானும் நம்பிட்டு இருக்கேன்னு சொல்றாங்க ரகுராம்.
ஜானகி
உள் மனசு அப்பவும் சொல்லிட்டே வருது, சீனுவுக்கும் மாயாவுக்கும் இருக்கிற பழக்கம் யாருக்குமே தெரியாது, அப்படியெல்லாம் தெரிஞ்சிருந்தா இவங்க இப்படியெல்லாம் சொல்லிட்டு வர மாட்டாங்கன்னு நினைச்சிட்டே வராங்க. பத்மா மணிவண்ணன் கிட்ட கேட்குறாங்க, என்னங்க ரொம்ப பதட்டமா வண்டி ஓட்டிட்டு இருக்கிறீங்க, நீங்க எப்பவுமே மாயாவுக்கு தானே சப்போர்ட் பண்ணுவீங்க, அதுக்காக நான் எதுக்கு பதட்டமா வண்டி ஓட்டுறேங்கிறாங்க மணிவண்ணன்.
அதுக்காக அவன்
நல்லது செஞ்சான்னா அவளுக்கு சப்போர்ட் பண்றது நானா தான் இருப்பேன், கெட்டது செஞ்சான்னா அவளை எதுக்குறாள் முதல் ஆளு நானா தான் இருப்பேங்கிறாங்க.
பார்வதி
கேட்குறாங்க, மாமா சொன்ன மாதிரி மாயா ரிஜிஸ்டர் ஆஃபீஸ்ல இருந்தா என்ன பண்றதுங்கிறாங்க. என்ன பண்றது, அடுத்த நிமிஷமே அவளை வீட்டை விட்டு வெளியே துரத்த வேண்டியதான்னு சொல்றாங்க பத்மா. அச்சோ இவ அவசரப்பட்டு வார்த்தையை விடுறாளே, அங்க உன் பிள்ளையும் தான் இருக்கான், சீனுவும் கூட இருந்தா நீ என்ன பண்ணுவ, வெளியில முடிக்கிடுவியா அப்படின்னு நினைச்சிட்டு வராங்க மணிவண்ணன். இங்க பாருங்க, இப்பவே சொல்றேன், நல்லா கேட்டுக்கோங்க. மாயா மட்டும் அந்த ரெஜிஸ்டர் ஆஃபீஸ்ல இருந்தானா நாங்க எல்லாரும் வீட்டை விட்டு வெளியே அனுப்பணும்னு சொல்லுவோம், நீங்களும் எங்களோட சேர்ந்து அவளை வீட்டை விட்டு வெளியே அனுப்பணும்னு சொல்லணுங்கிறாங்க பத்மா.
அடியே
பத்மா உன் பிள்ளை இந்நேரம் இந்த மாயா கழுத்துல தாலியை கட்டியிருப்பான், மாயாவை மட்டும் வீட்டை விட்டு வெளியே அனுப்ப மாட்டாங்க, அவங்க ரெண்டு பேர்த்தையும் சேர்த்து அனுப்புவாங்க, நம்மளையும் வெளியே அனுப்புறதுக்கான வாய்ப்பு இருக்குன்னு நினைச்சிட்டு வராங்க மணிவண்ணன்.
பத்
பத்மா அதட்டுறாங்க, என்ன பதிலையே காணாங்கிறாங்க. நான் நீ சொல்லி என்னைக்கிட்டே மீறி இருக்கேன், மனைவி சொல்றதே மந்திரம்.
மணி
மணிவண்ணனுக்கு மனசுக்குள்ள பதட்டமா இருக்கு. அடே நான் பெற்ற மகனே, நீ அவசரப்பட்டு எந்த ஒரு காரியத்தையும் பண்ணிடாதடா, அப்பாவுக்கு இந்த வீட்டை விட்டு வெளியே போறதுக்கு போக்கத்தை இடமே இல்லைடான்னு நினைச்சிட்டு வராங்க.
அப்பா இவங்க.
எல்லாருமே ரெஜிஸ்டர் ஆஃபீஸ்க்கு வந்துட்டாங்க. மாயாவும் சீனும் கோயிலில் நிற்கிறாங்க. குடும்பமே சேர்ந்து மணமக்களை பார்ப்பாங்களா வாழ்த்துவாங்களா அப்படிங்கிறதையும் நாளை எபிசோட்ல பார்க்கலாம்.